Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமா? இந்த மாற்றம் தான் நம்ம வாழ்க்கையில மாற்றம் இருக்குதா இல்லையா, எவ்வளவு மாற்றம் நமக்குள்ள வந்திருக்குது அப்படின்றது இந்த இறை செய்தி ஏற்கனவே பிரதர் கில்பர்ட் அவர்களால இந்த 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 ஜீசஸ் மினிஸ்ட்ரியில பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மெசேஜ் ஏற்கனவே நமக்கு எடுக்கப்பட்ட ஒரு மெசேஜ் தான். ஆனாலும் வந்து இந்த மெசேஜை வந்து நானு திருப்பி அதை கேட்கும் போது என் உள்ளத்துல ஒரு வாஞ்சை அப்பவே இருந்துச்சு. இந்த என் வாழ்க்கையில எவ்வளவு மாற்றம் கடவுள் தந்திருக்காங்க, அதை நான் எப்படியாவது எடுத்து சொல்லணும் அப்படின்னு. நான் யார்கிட்ட இதை சொல்லல, கடவுளோட அப்படி நான் இது பண்ணிட்டு இருந்தேன். அஹ் கடவுள் இந்த வாய்ப்பு எனக்கு தந்திருக்காரு. முதல்ல நான் அவருக்கு நன்றி செலுத்துறேன். அதோட இந்த மாற்றம், இந்த நம்ம வாழ்க்கையில இந்த மாற்றம் இருக்குல்ல, இந்த மாற்றம் வந்து கடவுள் நமக்கு தந்திருக்காரு. இந்த வாழ்க்கை எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு, இந்த இறை வார்த்தை யாராவது எனக்காக எடுத்து படிப்பீங்களா? Praise the Lord.
இருபத்தி ஒன்பது பதினொன்னா?
ஆமாங்க சிஸ்டர்.
ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர்.
வளமான எதிர்காலத்தின் திட்டத்தை கடவுள் நமக்காக வகுத்து வச்சிருக்காங்க. ஆனா இப்ப நம்ம இந்த வாழ்ற வாழ்க்கையில என்ன இருக்கு நமக்குள்ள? யாராவது கொஞ்சம் அன்மியூட் பண்ணி சொல்ல முடியுமா? வளமான எதிர்கால வாழ்க்கையா இருக்குதா, இல்லது பிரச்சனைகளோட உள்ள வாழ்க்கையா இருக்குதா?
பிரச்சனையோட உள்ள வாழ்க்கையா இருக்குது.
உள்ள வாழ்க்கையாக இருக்கிறது.
அப்போ பிரச்சனையோட உள்ள வாழ்க்கையா இருக்குன்னா நம்ம இந்த வாழ்க்கை வந்து கடவுள் யாரு கையில தந்திருக்காங்க? இந்த வாழ்க்கை யாரு கையில இருக்குது?
என் கையில்.
என் கையில்.
நம்ம வாழ்க்கை நம்ம கையில இருக்கிறதுனாலதான் பிரச்சனை, போராட்டம், கண்ணீர், கவலை எல்லாமே நமக்கு இருந்துட்டு இருக்குது. இது எந்த நேரமும் நமக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி எப்பவுமே ஒரு கஷ்டத்தை கொடுத்து இந்த நம்மள அப்படியே அதுக்குள்ளேயே மூழ்க வச்சு அதுலயே கவலையோடையும் கண்ணீரோடையும் இருக்க வைக்குது. இது நமக்கு தெரியும், அப்படித்தானே? அப்போ தப்பு பண்ணும்போது ஒரு தப்பு நம்ம வாழ்க்கையில நடக்குது. அந்த தப்பை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஆஹ் ஆண்டவர் வந்து ஆதாம் கிட்ட அந்த உலகத்தை கையில கொடுத்திருந்தாங்க.
இந்த கையில கொடுத்த இந்த வாழ்க்கையை, இந்த அழகான இந்த உலகத்தை இந்த சாத்தானோட ஒரு வார்த்தைக்காக மயங்கி அந்த வார்த்தையை அப்படியே இந்த அந்த வார்த்தையில அப்படியே கடவுள் சொன்ன வார்த்தையை அப்படியே மறந்துட்டு அவங்க வந்து அஹ் ஆதாம் வந்து அந்த கீழ்ப்படிதல் இல்லாம ஏவாள் பழத்தை சாப்பிட்டாச்சு. கடவுள் கேட்கும் போது தப்பு பண்ணது அவங்கதான். ஆனா முதல்ல ஆதாம்கிட்ட கேட்கும்போது ஆதாம் சொல்றாரு, நான் நீங்க கொடுத்த பெண் தான் என்ன அப்படி தப்பு பண்ண வ வச்சாப்ல அப்படின்னு. அப்போ அடுத்து பெண்ணுகிட்ட கே கேட்கும்போது இந்த பாம்பு தான் என்னை இப்படி பண்ண வச்சது இப்படின்னு. என்னோட வாழ்க்கையிலையும் நம்ம ஒவ்வொருட வாழ்க்கையிலையும் இப்ப அப்படிதான் ஒரு தப்பு நம்ம வாழ்க்கையில நடக்குது. ஆனா அந்த தப்பு நடக்கும்போது கரெக்டா யாராவது என்ன கேட்டா, நம்மள கேட்டா நம்ம கரெக்டா நான் தான் அந்த தப்ப பண்ணேன் அப்படின்னு என்னைக்காவது யாருக்கிட்டையாவது நம்ம சொல்லியிருப்போமா? ஒரு நாள் கூட நம்ம அப்படி இந்த தப்பு என்னாலதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல மனசு வராது, சொன்னதும் இல்ல. இப்ப குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி சண்டை நடக்குது. அஹ் அவரும் குடிச்சிட்டு வந்துடுறாரு, தெரியாம சரி குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வந்து அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை இப்படி இருந்துட்டே இருக்குது. அவரு குடிச்சிட்டு வந்து திட்டுறாரு, அடிக்கிறாரு மனைவிய, பிள்ளைங்க கிட்ட சண்டைக்கு போறாரு. இதை பார்த்துட்டு இருந்துட்டு உடனே மனைவி மனைவியா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, எவ்வளவு நேரம் தான் பாக்குறது, பொறுமையா இவ்வளவு நேரமா இருந்து பார்த்தாச்சு, இதுக்கு மேல என்னால முடியல தான் நானு அவரை நான் திட்டுனேன், அதனாலதான் நான் பேச வேண்டி வந்தது, அதனாலதான் பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவரு குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்குள்ள சாத்தான் இருக்கான். நான் நல்லாதான் இருக்கிறேன், எனக்குள்ள ஆண்டவர் இருக்காருன்னு நான் சொல்லிக்கிறேன், நான் கடவுள்கிட்ட எல்லாத்தையும் கேட்கிறேன், நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா அந்த இடத்துல எனக்கு நான் என்னால நான் தப்பு பண்ணேன்னு அக்செப்ட் பண்ண முடியல. நான் பேசிட்டு இல்ல நான் தான் பேசினேன் அப்படின்னு என்னால சொல்ல முடியல. அவர் இப்படி எல்லாம் பண்ணதுனாலதான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சூழ்நிலையே நம்ம காரணம் காட்டுறோம். அப்படிதானே நடக்குது? Praise the Lord.
ஆமா, Praise the Lord.
ஆமா, அப்படிதான் நடக்குது.
Praise the Lord.
ஆனா ஒளியின் ஆட்சியோட சட்டத்திட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீ எதை விதைப்பாயோ, நாவினால் நீ எதை விதைப்பாயோ அதையே அறுவடை செய்வாய். அப்ப அந்த நேரத்துல நம்ம அந்த தப்பு பண்ணும்போது ஆஹ் அந்த நேரத்துல அவர் சண்டை போடும்போது நம்ம வாய் அப்படியே அமைதியா வச்சுக்கிட்டு அந்த நேரத்துல கடவுள்கிட்ட இந்த நேரம் நான் பொறுமையா இருக்கிறதுக்கு, இந்த நேரம் பொறுமையா நம்மளால இருக்க முடியாதுதான், எவ்வளவோ கஷ்டங்கள் அந்த அந்த இடத்தை தாண்ட முடியாது. அப்ப அந்த பலவீனத்துல அந்த பலவீனத்தை கடவுள்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து அந்த இடத்த வந்து கடவுளோட ஒரு வார்த்தையால நான் நிரப்பணும். அப்படி நிரப்புறதுக்கு ஒரு நாளுமே எனக்கு மனசு வந்ததில்லை. நான் எப்ப பார்த்தாலும் அவன் தப்பு செய்தான், இப்ப யாராவது என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னா சண்டைக்கு வந்துட்டாங்க அதனாலதான் நான் பேச வேண்டி வந்தது. பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனை வரும், அவங்க சண்டை போட்டாங்க அதனாலதான் நான் பேசினேன், இல்லது நான் பேசியிருக்க மாட்டேன். இப்படிதான் வாழ்க்கையில ஒவ்வொரு வாட்டியும் நம்ம சொல்லி சொல்லி எஸ்கேப் ஆகுறது. இப்படி இந்த எஸ்கேப் ஆகுறதுனால என்னுடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க முடியுமா? ஏதாவது ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில வருமா? கண்டிப்பா வராது. ஏன்னா நாவினால நம்ம கடவுளுடைய வார்த்தையை விதைக்கணும். அந்த விதைக்கிறதுக்கு அந்த வார்த்தையை விதைக்கும் போது அந்த நேரத்துல நமக்கு ஒண்ணுமே தோணாது. அது நம்மளோட தோணது இல்லை. பாவம் செய்தவன் எவனும் பாவத்துக்கு அடிமை அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த பாவம் அவனை வந்து நான் தப்பு பண்ணேன்னு அக்செப்ட் பண்ண விடாது. இது என்னோட சூழ்நிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏத்துக்கொள்ள விடாது. இப்படிதான் நம்ம வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்குது. அப்போ தீமை என்கிட்ட இருந்தான் உருவானது, இந்த கா இந்த தப்புக்கு நான் தான் காரணம், இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம். குழந்தைங்க ஒரு ஒரு விளையாடுது, ஆஹ் திடீர்னு எதையாவது தட்டி விட்டுருச்சு. ஒரு பக்கத்துல ஒரு டீ வச்சிருக்கோம், அதை தட்டி விட்டுருச்சு. உடனே அந்த குழந்தைங்களதான் ஃபர்ஸ்ட் அடிக்கிறது, பார்த்து நடக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பமும் அந்த சரி இந்த இடத்த நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரியறது இல்ல. இப்படிதான் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க முடியாம சின்ன விஷயத்துக்கும் கோபப்பட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கும் சண்டை போட்டு இப்படியே உள்ளத்துல ஒரு தீமையை சாத்தான் விதைச்சுக்கிட்டே இருப்பான் எப்ப பார்த்தாலும். ஆனா இது எல்லாம் மாற்றி அந்த கடவுளோட வார்த்தையை விதைக்கணும். இப்போ இடையில நான் பிரதர் மெசேஜ் கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை கேட்டேன், நான் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பதால் கடவுளின் அன்பு என்னை நிறைவடைகிறது அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்ப அந்த வார்த்தையில என்ன இருந்ததுன்னா, நான் கடவுளின் கட்டளைகளை நான் எப்படி அதை கடைபிடிக்கிறேன், நான் கடைபிடிக்கல, நான் நான் கடைபிடிக்கல. அப்படி இருக்கும்போது நான் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பதால் கடவுளின் அன்பு என்னை நிறைவடைகிறது நான் எப்படி சொல்ல முடியும்? அப்ப எனக்குள்ள இப்படி ஆயிரம் குழப்பம், எப்படி நான் இதை சொல்றது, நான் கடவுளின் கட்டளையை கடைபிடிக்கலையே, நான் ஒழுங்கா இல்லையே, நான் சரியா இல்லையே, நான் எப்படி நான் கடவுளோட கட்டளையை கடைபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அடுத்த அடுத்த லைன்ல பிரதர் அந்த மெசேஜ்ல சொல்றாங்க, நீங்க கடவுளின் கட்டளை கட்டளைகளை கடைபிடிப்பதால் கடவுளின் அன்பு என்ன நிறைவடைகிறதுன்னு நீங்க அதை கடைபிடிச்சாலும் கடைபிடிக்காவிட்டாலும் அந்த வார்த்தையை வந்து நீங்க அந்த அறிவிங்க, அதை எடுத்து, ஏன்னா வார்த்தை அறிவித்தால் தான் மீட்பு உண்டாகும். அப்ப அந்த வார்த்தையை எடுத்து நீங்க அதை சொல்லுங்க, சொல்லும் போது அந்த அன்பு உங்கள வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த வார்த்தையை நான் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பதால் கடவுளின் அன்பு என்ன நிறைவடைகிறது, இது சொல்ல சொல்ல அன்பு வரும். அப்ப இந்த அன்புல பிள்ளை செய்யற தப்பு தெரியாது, கணவன் செய்யற தப்பு தெரியாது, மனைவி செய்யற தப்பு தெரியாது. இப்படி நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில அந்த வார்த்தையில தருவாங்கன்றத நான் விசுவசிக்கிறேன். எனக்கும் அது மாதிரி நடந்திருக்குது, அதனால நான் சொல்றேன். அப்புறம் வந்து இந்த இந்த சாத்தான் வந்து நீர் இந்த கல்லை அப்பமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேக்குறான். அந்த வார்த்தை வரும்போதே ஆண்டவர் சொல்றாரு, மனிதர் அப்பத்தினால் மட்டுமன்றி கடவுளுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறான். அப்போ அந்த இடத்துல அதுக்கு மேல அவனால நிக்க முடியல. நிக் அப்படித்தான் நம்மளும் அவனை அந்த அவனை வீழ்த்தணும் அப்படின்னா அந்த பயத்தை போக்கிட்டு அந்த இடத்துல ஆண்டவரோட வார்த்தைய விதைக்கணும். இப்படி நம்ம விதைச்சு விதைச்சு நம்முடைய வாழ்க்கையில அதை அப்படி தாண்டி போறதுக்கு அந்த நம்ம பயிற்சி எடுக்கணும். அது இப்போ இந்த நான் என்னுடைய வாழ்க்கையில என்னை நான் எப்பவுமே இந்த கடனை தான் அடிக்கடி மென்ஷன் பண்றது. ஏன்னா இந்த கடன் என்னுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து ஒரு ஒரு பது பத்தொன்பது இருபது வயசுலயே ஒரு பேங்க்ல வேலைக்கு போய் ஆஹ் அந்த வே வேலையில போய் அந்த பிரச்சனை எல்லாம் ஆஹ் அது என்கிட்ட திரும்பிருச்சு. ஒருவேளை என்னோட கவனக்குறைவா கூட அந்த டைம்ல இருந்திருக்கலாம். அந்த வயசுல இருந்தே அந்த இருபது வயசுலாம் ஒரு பத்தொன்பது இருபது வயசுனா அவ்வளவு பெரிய விஷயத்த ஹேண்டில் பண்றது ஒரு பெரிய விஷயமா எனக்கு இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனை, இந்த பணத்தை எல்லாம் நீ தான் எடுத்த அப்படின்னு அன்னைக்கு தொடங்கின என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வாழ் காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை, கடன் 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 எப்ப பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கையில அதுதான். ஒரு பிரச்சனையை தாண்டுவேன், அடுத்த பிரச்சனை மறுபடியும் அதே கடன்ல வந்து நிற்கும். அப்ப இது எங்க தப்பு நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஒரு நாள் நான் நினைச்சேன், இந்த கடன் எல்லாம் இந்த நமக்கு கட்ட முடியாது, இவ்வளவு சம்பளம் நம்ம கிட்ட இல்ல, இந்த போராட்டத்துல இருந்து நம்ம மீளவே முடியாது, எக்காரணம் கொண்டு இதுல இருந்து விலக முடியாது, போறது வர போட்டோம், பிள்ளைங்களுக்காக பார்க்கணும், அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு முட்டி வரும்போது நம்ம இறந்து போலாம் இப்படின்ற அந்த எண்ணத்திலேயே என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. இப்ப இப்படியே யோசிச்சுட்டு எப்ப பார்த்தாலும் நான் என்ன பண்ணுவேன், யாருகிட்டயாவது போய் அவங்கள போய் ப்ளீஸ் பண்ணி அவங்க கிட்ட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் உட்காந்து பேசி மத்தவங்கள பத்தி சொல்லி என்னை பத்தி சொல்லி என்ன குடும்பத்தை பத்தி பேசி அவங்கள அதை பண்ணி இதை பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி என்னால என்ன முடியுமோ எப்படியெல்லாம் அவங்க கிட்ட நான் கடனை வாங்க முடியுமோ அவ்வளோ டேலண்டடா நான் வாங்கி அந்த கடனை நான் போய் வாங்குவேன். நான் போய் வாங்கி உட்கார்ந்து அப்ப கூட எனக்கு இந்த இத்தனைக்கும் ப்ரேயர்ல இருக்கிறேன், அந்த பைபிள் படிப்பேன், மத்தபடி எனக்கு இதுல தியானத்துக்கு போவேன். அப்ப அந்த தியானத்துல போனா ஒரு பத்து நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் அந்த ரொம்ப அந்த இது ப்ரேயர் பண்ணுவாங்க, பாவத்துல இருந்து பாவ சங்கீர்த்தனம், பாவத்தை பத்தி கிளாஸ் எடுப்பாங்க, பாவ சங்கீர்த்தனம் எடுத்துட்டு வருவேன். அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு போகும். அப்ப இப்படி இருந்துட்டு இருந்தா அந்த பத்து நாள் பிறகு நல்லா இருக்கும், மறுபடியும் அதே காரியத்தை தான் நான் திரும்பியும் செய்வேன். இப்படியே என்னுடைய வாழ்க்கையில இருக்கும்போது ஒரு நாள் ஆஹ் அன்னைக்கு நைட்டு அடுத்த நாள் வந்து இந்த பிரச்சனையை சமாளிக்கவே முடியாதுன்ற ஒரு பெரிய போராட்டம். அப்ப அந்த போராட்டத்துல நான் என்ன பண்ணேன், இனி இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஹஸ்பண்ட் ஒரு மெசேஜ் போடலான்னு அந்த மெசேஜை எடுத்தேன். இந்த போனை எடுத்தேன். போனை எடுத்துட்டு அந்த போன்ல மெசேஜ் போடுறதுக்கு போகும்போது திடீர்னு இந்த மெசேஜ் ஒரு உள்மன காயங்களை பத்தி கில்பர்ட் பிரதர் ஒரு மெசேஜ், அந்த பிரதர் மெசேஜ் வந்தது. சரி சும்மா கேட்கலாமே அப்படின்னு கேட்டேன். போறதுக்கு முன்ன கேட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜை கேட்டேன். ஆஹ் முதல்ல கேட்டுட்டு இருக்கும்போது இதுக்கு முன்ன எத்தனையோ நாட்கள் என் ஹஸ்பண்ட் இந்த மெசேஜை பாரு, இதை கேளு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, ஆஹ் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, இதை எப்படி கேட்டுக்கிட்டே இருக்க முடியும், சும்மா பேசிட்டு இருந்தேன். ஏன்னா நான் போன தியானம் அப்படி, போனா டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, விடுதலை கிடைக்கும், பாவ சங்கீர்த்தனம் கிடைக்கும், இப்படி எல்லாம் கிடைக்கிற இடத்துல எப்படி இது கேட்டுக்கிட்டே இருக்கிறதுன்ட்டு கொஞ்ச நேரம் பார்ப்பேன். அப்புறம் வீடியோ ஆஃப் பண்ணுவேன், அப்புறம் நான் பாட்டுக்கு தூங்குவேன். இப்போ இந்த மெசேஜுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் நினைக்கிறேன், ஒவ்வொருத்தரும் பிள்ளைய பெற்றெடுக்கிறதுக்கு அந்த பிரசவ நேரம் நெருங்கும் போது எவ்வளவு வேதனைப்படுவாங்களோ, அவ்வளவு ஒரு எவ்வளவு பெரிய மகா பெரியவரை பத்தி சொல்லணும், அப்ப எவ்வளவு ஒரு ஆயத்தமா இருக்கணும், எப்படியெல்லாம் ஆயத்தமா இருந்து இந்த மெசேஜை வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த வேல்யூபிள் எனக்கு தெரியாம நான் எவ்வளவு தூரம் ஒரு சீரியஸ்னஸ் இல்லாம நான் இருந்திருக்கிறேன் அப்படின்னும் போது நான் இப்ப வெக்கப்படுறேன் அதை நினைச்சு. ஆஹ் எத்தனை பேர் நம்ம இருதயராஜ் பிரதரு, அனிதா சிஸ்டரு, ஆஹ் இந்த நிறைய பேர் மெசேஜ் கொடுப்பாங்க. அந்த டைம்ல மேக்சிமம் பார்ப்பேன். அப்ப அந்த டைம்லாம் பார்த்துட்டு ஆஹ் யாரு மெசேஜ், கில்பர்ட் பிரதரா, ஓகே கொஞ்ச நேரம் பார்ப்போம். அதுக்கப்புறம் இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நல்லா படுத்து அப்படியே உட்காந்து படுத்தோ இல்லை ஜாலியாவோ அப்படி உட்கார்ந்து இருப்பேன். அதுக்காக இப்ப எல்லார்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் முதல்ல. ஆஹ் ஏன்னா அப்போ அதுக்கப்புறம் இப்ப பிரதர் பேச பேசதான் சொல்றாங்க, கடவுள் யாருகிட்ட இருந்து எந்த மெசேஜை எப்படி கொடுப்பாங்க அப்படின்றது தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லும் போதுதான் எனக்கு அதுல உள்ள வேல்யூ என்னன்னு தெரியுது. அப்ப வந்து அந்த இந்த கடவுளோட வார்த்தைய ஆஹ் அந்த வார்த்தையை நான் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த உள்மன காயத்தை பத்தி பிரதர் எடுக்க எடுக்க என்னுடைய வாழ்க்கையில இது இப்படி நடந்துட்டு இருந்துச்சு, சின்ன வயசுல இருந்து இப்படிதானே எனக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அப்ப கடைசியில ஒரு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆஹ் அந்த ப்ரேயர் அந்த அந்த உள்மன காயம் அந்த மெசேஜ் முடிஞ்சு அந்த உள்மன காயங்க இருக்கவங்க எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே நான் அழுது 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 அப்படி ஒரு உம் அதுக்கப்புறமும் எனக்கு முடியாது அந்த அப்படி நான் உட்கார்ந்து அழுதுட்டு அப்புறம் அந்த மெசேஜ் நான் என்ன பண்ணேன், சரி அது பிறகு ஆஹ் அழுது அழுது தலையில நனைஞ்சு அந்த ராத்திரி அப்படியே முடிஞ்சு போச்சு. அந்த சாகர அந்த எண்ணமோ அந்த சிந்தனையும் அதுக்கப்புறம் எனக்கு வரல. அதுக்கப்புறம் தான் நான் அந்த மெசேஜை ஒன்னொன்னா ஒன்னொன்னா அஹ் பார்க்க ஆரம்பிச்சேன், கேட்க ஆரம்பிச்சேன். ஆஹ் அப்போ அன்னைக்கு அந்த முடிவை எடுத்து நான் அந்த மெசேஜ் எனக்கு கையில கிடைச்சது, அதனால நான் அதை பார்த்துட்டேன். அன்னைக்கு அந்த முடிவை எடுத்து நானு அந்த மெசேஜை நான் பார்க்கல அப்படின்னா கடவுள் இப்படிதான் என்னை தொட்டிருக்காரு அப்படின்றத நான் அன்னைக்குதான் உணர்ந்தேன். அன்னைக்கு அந்த மெசேஜ் எடுத்து பார்க்கல அப்படின்னா நானும் என் குடும்பமும் இன்னைக்கு இறந்து நரகத்துல போய் தான் இருந்திருப்போம். இவ்வளவு ஒரு அழகான கடவுளை பத்தி, எவ்வளவு மேன்மையான இவ்வளவு ஒரு அன்பான ஒரு கடவுளை பத்தி சொல்ல முடியாம அவருக்காக பிரேஸ் பண்ற அந்த நாட்களை நான் அப்படியே இழந்து போயிருப்பேன். இப்படி இப்படி இதனாலதான் என்னோட வாழ்க்கையில அடுத்தது இந்த கடன் வாங்கும் போது அவங்க கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசின இந்த டைம்ல நான் இந்த பைபிளை எடுத்து படிச்சு அந்த இறை வார்த்தைகளை எடுத்து படிச்சிருந்தா அதுல எனக்கு தெரிஞ்சிருக்கும், நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய் அப்படின்னு. அப்போ நான் அப்படியே படிச்சாலும் அந்த டைம்ல நான் எப்படி படிச்சேன்னா, பல்வேறு இனத்தாருக்கும் நான் கடன் கொடுக்கற மாதிரி நானும் கடன் வாங்காத மாதிரி கடவுள் என்ன வச்சிருப்பாரு போல, அது ஒரு நாள் வைப்பாரு போல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என் வாழ்க்கையில நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப அப்படியே ஒரு நாள் அஹ் இப்படியே நினைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தொடர்ந்து இந்த மெசேஜ் பிரதர், இந்த நம்பிக்கை மெசேஜ் இந்த இதை பத்தி இப்படி எல்லாம் எடுக்கும்போது ஓ அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ கடன் வாங்க கூடாது, நானு நான் கடன் வாங்க கூடாது. அப்போ கடவுள் என்ன, ஏன்னா அவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் இல்ல, வார்த்தை அப்படிதானே சொல்லுதுன்னா அவருக்கு கீழ்ப்படியாதனாலதான் ஆதாம் அந்த உலகத்தை இழந்து போனாரு. அப்ப நானும் அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறை வார்த்தை எடுத்து அதுக்கப்புறம் வந்து நான் இந்த கடன் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் அந்த கடன் வாங்கினவங்க கிட்ட அந்த வட்டி கொடுக்க சொல்லி நான் கேட்பேன், எனக்கு வட்டிக்கு தாங்க அப்படின்னு கேட்பேன். அவங்களும் வட்டிக்கு என்ன நம்பி கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த வட்டியை நான் வந்து கரெக்டா கொடுத்துட்டு இருப்பேன். கொஞ்ச நாள் போக போக எனக்கே ஒரு சலிப்பு தட்டும். எப்படின்னா சம்பாதிச்சுட்டு வர்றாங்க இப்படியா வட்டி கட்டு, நான் பேசி வாங்கினது நான் வட்டி கட்டுவேன்னு தான். ஆனா நான் அதை குடுக்க குடுக்கறது இல்ல, அஹ் கொடுப்பேன், ஒழுங்கா கொடுத்துறது. ஆனா வந்து இவங்க இப்படியே பண்ணிட்டு இருக்காங்களே, கடவுள் இவங்களை கேட்க மாட்டாரா, இவரை என்னன்னு பார்க்க மாட்டாரா, இப்படியே கடன் வாங்கிட்டு இருக்கிற அந்த வட்டிக்கு வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அஹ் அவங்கள அடுத்து தப்பா பேசுறது. இப்ப என்னுடைய தப்பு, நான் கடவுளுடைய வார்த்தையை மீறி இருக்கேன், நான் கடவுளோட வார்த்தையை தெரிஞ்சும் நான் அதை இது பண்ணாம இருந்திருக்கேன், அலட்சியம் பண்ணிருக்கேன், அதை நான் நினைக்கல. ஆனா எனக்கு பாவம் பார்த்து உதவி செஞ்சவங்களை நான் திட்டுறது, இப்படி இவ்வளவு செஞ்சாங்க அவங்க எனக்கு, அவங்க ஆனா கடவுளுக்கு பயந்துதான் அவங்க செஞ்சிருப்பாங்க. ஆனா நான் தான் கடவுளோட அன்பு தெரியாம கடவுளோட வார்த்தையோட வல்லமை தெரியாம நான் என்ன பண்ணிட்டேன், அந்த தவறை நான் திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருந்தேன். இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் அப்போ சரி இனி என்ன பண்ணா அப்படின்னு இனி கடன் வாங்கல. வாங்காம இருந்த இந்த சூழ்நிலையில பயங்கர பிரச்சனை. என்னைக்கு நான் கடன் வாங்க கூடாதுன்னு நிறுத்தினோ எங்கெங்க இருந்தெல்லாம எனக்கு போன் வரும், இன்னைக்கு நாலு லட்சம் தரணும், அன்னைக்கு அஞ்சு லட்சம் தரணும், இன்னைக்கு பத்து லட்சம் தரணும், நாற்பது லட்சம் ரூபாய் எப்படி எனக்கு இது பண்றதுன்னு எனக்கு தெரியல, இதை இப்படி தரணும் அப்படின்னு ஒவ்வொரு நைட்டும் என்ன இது ஒப்படைச்ச பிறகு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு. அப்பதான் வார்த்தையில பிரதர் சொல்லுவாங்க திருப்பி திருப்பி, இப்படி வரும் போராட்டங்கள் வரும், ஆனா அதை வென்று போகணும், அதை வெல்லணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சரி ஓகே அப்படின்னு. அப்போ அந்த வந்து வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசுவாங்க. அப்பெல்லாம் நான் வந்து உம் என்னோட தப்ப புரிஞ்சுக்கிட கடவுள் வச்சதுனால எனக்கு அது அன்னைக்கு அவமானமா அது பிறகு தெரியல. அவங்க திட்டும் போது நான் நினைச்சேன், இந்த திட்டு எனக்கு தேவைதான், நான் வாங்க வேண்டியதுதான், நான் கடவுளுடைய வார்த்தையை நானு மதிக்கல, அவரை பத்தி நான் யோசிக்கல, அப்ப எனக்கு இதுல தேவைதான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் எதுவும் பேசல அவங்க கிட்ட. நான் அவங்க என்ன பேசினாலும் அதை ஏத்துக்கிட்டு, என்ன பேசினாலும் அதை கேட்டுக்கிட்டு, ஒரு பயம் உணர்வு என்னட்ட என்னட்ட இருந்து அதுல இருந்து போச்சு. அது பிறகு என்ன அவமானப்படுத்துவாங்களே அப்படின்ற அந்த எண்ணம் எனக்கு வரல. நான் தப்பு செஞ்சேன், எனக்கு அவமானம், அதனால இருக்கட்டும், ஆனா இந்த இடத்தையெல்லாம் நான் இருக்கக்கூடாது, இதுல இருந்து நான் மீறி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ள நான் யோசிச்சுட்டு முதல்ல அந்த பயத்தை போக்கணும். யாரும் வரட்டும் வீட்டுல, அடிக்க கூட செய்யட்டும், நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க கடவுள்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு அப்படியே நான் அமைதியா அதுல இருந்து அப்படியே இருக்க ஆரம்பிச்சேன் இருக்க ஆரம்பிச்சேன். இப்போ ரெண்டரை வருஷமா, ரெண்டரை ரெண்டே முக்கால் வருஷம் ஆச்சு என்னுடைய கணவர் வேலை இல்லாம வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து. ஆனா இந்த டைம்ல அந்த பயத்தை போக்குனேன், இறை வார்த்தையை சொன்னேன். கடவுள் எனக்கு கோழை உள்ளத்திலே இல்ல, மாறாக வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை தந்திருக்கிறார் அப்படின்ற அந்த வார்த்தையை சொன்னேன். அப்ப என் உள்ளத்துல இருந்த பயம் போச்சு. அடுத்தது வந்துட்டு இந்த அஹ் என்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார், அந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சேன். அப்புறம் வந்துட்டு இந்த நான் ஏழையாகி விட்டேன் என அஞ்ச மாட்டேன், நான் கடவுளுக்கு அஞ்சேன், பாவத்தை எல்லாம் தவிர்த்தேன், கடவுளாகி ஆண்டவர் திரும்ப நல்லது செய்தால் நான் பெரும் செல்வனாவேன். அப்ப இந்த இடத்துல ஒரு டக்குன்னு எனக்கு குழப்பம் வரும், நல்லது செய்தாலா, நான் நல்லது செய்யறேனா, நான் எப்படி நல்லது செஞ்சேன், நான் இப்படி பா எனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன் இப்படின்னு ஒரு குழப்பம் வரும். அந்த இடத்துலயும் ஓகே, இப்படி நம்ம நினைக்க கூடாது, அந்த வார்த்தையை அறிவிச்சாதானே நமக்கு கிடைக்கும். அப்ப நான் நல்லது செய்தேன்னு சொல்றேன், நல்லது செய்தால் பெரும் செல்வந்தனானேன், செல்வந்தனாக்கி ஆண்டவருக்கு நன்றி. இப்படி இந்த வார்த்தைகளை நான் சொல்லிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சேன். எனக்குள்ள இருக்கிற பயம் எல்லாமே என்னை விட்டு போயிருச்சு. என்னை யாருமே வந்து எதுவுமே அதுக்கப்புறம் யாரும் வந்து எனக்கு நீ இப்படி பண்ணல, நான் மத்த நாள் நான் சந்திச்ச தொந்தரவுகளை அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நான் சந்திக்கவே கிடையாது. ரெண்டு ரெண்டரை ரெண்டே முக்கால் வருஷமா இன்னைக்கு அஹ் பிள்ளைங்களோட ஃபீஸ் ஆகட்டும், பிள்ளைங்களோட எங்களோட சாப்பாட்டு தேவைகளாகட்டும், என்னுடைய கணவரோட இந்த அதுல வேற அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆயிருச்சு. அந்த உடம்பு சரியில்லாத நேரத்திலும் கூட இன்னைக்கு இப்பதான் நான் நினைக்கிறேன், எல்லாருக்குமே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வந்தா எக்ஸ்ட்ரா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் செலவு இருக்கும். இந்த பத்தாயிரம் ரூபாய் செலவை யார் பார்த்திருப்பா? கடவுள் மட்டும்தான் பார்த்திருப்பாங்க. ஆனா நான் அன்னைக்கு அதை நினைக்கல. இந்த பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவும் அந்த கடவுள் தந்ததுன்னு நான் நினைக்கல. அது அப்ப இப்படிதான் எனக்கு பத்தாயிரம் தேவைன்னா அந்த பத்தாயிரத்தை இன்னைக்கு தர தர கடவுள் வல்லவரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அப்பப்ப எனக்கு நீ கடனாளி, நீ கடன் இது பண்றவ அப்படின்னு நான் பிரேஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணும்போது, நானு இந்த ஏதாவது ஒரு இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது என் உள்ளத்துல சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்ப நான் நினைப்பேன், நம்ம ஆன்மீக வழிகாட்டி ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றாங்களே, ஒண்ணும் பேசாம இருக்காங்களே, நம்மள இல்ல இப்படி இல்ல நீ வேண்டாம் அப்படி ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா என்ன ஒண்ணுமே அவங்க சொல்லல. அப்ப எனக்கு அது வேற கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்படிப்பட்ட இந்த அதாவது என் தப்பை சுட்டி காட்டும் போது இப்போ மத்த நான் என் நான் தப்புன்னு சொல்லுவேன், ஆனா மத்தவங்க என்ன தப்புன்னு சொல்லும் போது என்னால அதை ஏத்துக்க முடியாது. இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். நான் நீ நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட, நீ பாவி, இப்படி மத்தவங்க சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனா இப்ப சொல்லும் போது ஓகே நான் அப்படித்தான் அப்படின்னு எனக்குள்ள அதை ஏற்றுக்கொள்ள ஒரு மனதுல இருந்து சாத்தான் வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான், நீ எப்படி பிரேஸ் அண்ட் வர்ஷிப் பண்ற, நீ எப்படி இது பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் நினைச்சேன், சரி அஹ் நமக்கு நல்ல வேலை ஸ்பிரிச்சுவல் ஒண்ணுமே நம்மள சொல்லல, அதனால நம்ம இதுல தொடர்ந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அப்படி ஒரு நல்ல ஒரு மினிஸ்ட்ரி இப்போ எனக்கு தந்திருக்காரு, அதற்காக நான் நன்றி செலுத்துறேன். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இந்த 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 இதயம், நம்ம இதயம்தான் தோட்டம் அப்படின்னு நமக்கு பிரதர் அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த இதயன்ற தோட்டத்துல நல்ல கனிதரும் மரமா நான் வளரணும் அப்படின்னா அடுத்து நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் என் பாவத்தை நினைச்சிட்டு இருக்க கூடாது. என்னுடைய வாழ்க்கை வந்து பரலோகத்தை நோக்கி போகணும். அதுதான் கடவுள் விரும்புற வாழ்க்கை. பரலோகத்தை நான் தேடணும். பரலோகத்துல எனக்கு என்ன இருக்கு, நான் இங்க எத்தனை பேரை நான் மனமாற்றி அங்க கொண்டு போய் நான் சேர்க்கிறேன், அங்க போய் உன்னை கேள்வி கேட்கும் போது எத்தனை பேரை கொண்டு வந்து சேர்த்த அப்படின்னு கேட்கும்போது என் உள்ளத்துல பயங்கர குற்ற உணர்ச்சிகள் இருக்கும். ஆனா குற்ற உணர்ச்சிகளை என்ன போக விடாம அங்கேயும் கடவுள் பாதுகாத்து என்னால முடிஞ்சதை என்ன எனக்குள்ள அப்ப நினைச்சேன், மோசையோட பற்றி எரிஞ்சு அந்த இஸ்ரேல் மக்களை விடுவிக்கிறதுக்கு ஒரு வல்லமை கொடுத்த பரிசுத்த தேவனால எனக்கு வந்து இந்த எனக்குள்ள இருக்கிற அந்த இயேசுவின் ஆவி என்ன ஒண்ணு பண்ண முடியாதா, அவர் என்னென்னமோ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன ஒப்பு கொடுத்தேன். கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து நான் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை நான் படிக்க ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையில என்னென்ன இது என்ன பிரச்சனை எனக்கு தெரியும். இப்ப என்னுடைய மகளோட படிப்பாகட்டும், அவளுக்கு ஆஹ் ஃபெயில் ஆகி போற நிலைமை, கடைசியில ஒரு ஏழு மார்க்கு, கடைசி ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு அவளுக்கு ஏழு மார்க், சிபிஎஸ்சில ஏழு மார்க் படிச்சுட்டு இருந்தா. நான் அவளுக்கு சொன்னேன், மகளே நீ எசாயா பதினொன்னு ரெண்ட படி அப்படின்னு. ஆண்டவரின் ஆவி என் மேல் தங்கி இருக்கும், ஞானம் மெய்ய உணர்வு அறிவுரைத்திறன் ஆற்றல் நிம்மதி, ஆண்டவரை பற்றி அச்ச உணர்வு பற்றி அந்த ஆவி எனக்கு அருளும் அப்படின்ற அந்த வார்த்தையை அந்த வார்த்தையை நான் அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். கரெக்டா அந்த பத்தாம் வகுப்பு அந்த ரிவிஷன் டெஸ்ட் வரைக்கும் ஸ்கூல்ல இருந்து நீ அங்க அவளை கூட்டிட்டு போங்க, எங்களால முடியாது, ஃபர்ஸ்ட் பேட்ச் எங்க ஸ்கூல்லயே கெட்டு போகும், ஸ்கூலோட பேரே கெட்டு போகும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த கடவுள் மேல நம்பிக்கை இருந்தது, அந்த வார்த்தையின் மேல நம்பிக்கை இருந்தது, பிரதர் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, இந்த ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க ஃபாதர், இனிமே இப்படி நடக்காது, நீங்க இந்த டெஸ்ட்டை தைரியமா நீங்க எழுத வைங்க, என் மக இறை வார்த்தையை சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டா அவ சிபிஎஸ்சி டெஸ்ட் அவளுக்கு முடிஞ்சு ரிசல்ட் வரும்போது முன்னூத்தி ஐம்பது மார்க்கு கடவுள் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அந்த அற்புதம் உள்ள தேவன் அவருடைய அவர் எனக்கு தந்த வாழ்க்கையில நானு இழந்து போன பல விஷயங்கள், இந்த கடன் பிரச்சனையாகட்டும், இன்னைக்கு என்னை மீட்டு இன்னைக்கு இவ்வளவு ஒரு பிரச்சனையில இருந்து என்னப்பா இன்னைக்கும் நான் யாராவது நான் பணம் கொடுக்காதவங்க யாராவது நான் பாக்குறாங்க, அதுக்காக நான் கடன் கட்டக்கூடாது அப்படி சொல்லல, நான் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா என்னுடைய பாவத்தை என்னுடைய குற்ற உணர்ச்சியை எனக்குள்ள கொண்டு வந்து நான் கடவுள்கிட்ட, ஏன்னா அவங்களையும் பிளஸ் பண்றேன், நானும் ப்ரேயர் பண்றேன், அவங்களுக்கும் அந்த சூழ்நிலையை சரி பண்ணி கொடுக்க கடவுள் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் ஆண்டவரே, இதை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவங்களுக்கு கொடுக்கணும் ஆண்டவரே, நான் அவங்களுக்காக நான் ஜெபிக்க முடியுது. அவங்கள திட்டிட்டு இருந்த என்னுடைய வாழ்க்கை இப்போ அவங்கள ஒரு அவங்களுக்காகவும் பிளஸ் பண்ணி ஜெபிச்சு அவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை எனக்கு கடவுள் தந்திருக்காரு. அதுக்கு நான் நன்றி சொல்றேன். அப்புறம் வந்து உம் இந்த இந்த கனிதர் மரமா நான் இருக்கணும், பரலோகத்தை நோக்கி பார்க்கணும்னு என்ன பார்க்க விடாதபடிக்கு இந்த குற்ற உணர்ச்சியில தான் நம்மள இந்த உலகத்தை பார்க்க வச்சுக்கிட்டே இருப்பான். இந்த இம்மைய நமக்கு எப்பவுமே தந்துகிட்டே இருப்பான். இங்க பாரு உனக்கு பிரச்சனை, இங்க பாரு உனக்கு புள்ள சரியில்லை, இங்க பாரு உன்னுடைய வாழ்க்கை நல்லா இல்ல, இங்க பாரு உன் பக்கத்து வீட்டுக்காரி உன்னை திட்டுறா, இப்படின்னு என்னைய கீழேயே பார்க்க வச்சு உலகத்தையே பார்க்க வச்சு பார்க்க வச்சு ஒவ்வொரு நிமிஷமும் என்னுடைய வாழ்க்கையில நான் பரலோகத்தை நோக்கி போக முடியாம, இப்ப நான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை மற்றவங்களுக்கு சொல்ல முடியாம குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி ஒரு மூலையில உட்கார்ந்திருந்த என்னுடைய வாழ்க்கை ஆண்டவர் இந்த இறை வார்த்தையை கொண்டு மாற்றி இருக்காரு. அப்போ அதுக்காக நான் நன்றி செலுத்துறேன், நன்றியோட அவரை துதிக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம அஹ் ஏரியால நான் பார்த்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கை போலதான் பல பேரு பல விஷயங்கள் பல வாழ்க்கையில மீள முடியாம பல பிரச்சனையில தவிச்சிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். அப்போ நான் அவங்க கிட்ட கே கேட்டுக்கிறதெல்லாம் இந்த நேரத்துல இந்த இறை வார்த்தை நமக்கு ஒரு வெற்றியை தரும். கனிதரும் மரமா நான் மட்டும் இல்ல, இப்ப நான் இப்ப என்னுடைய வாழ்க்கை இப்படி ஒரு மாற்றம் இருந்தது, எனக்குள்ள அந்த பாவம் இருந்தது, இந்த பாவம் என்னை விட்டு வெளியே போய் நான் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முன்னாடிலாம் நான் நினைச்சேன் என்னுடைய சூழ்நிலை மாற்றிட்டான்னா கடவுள்கிட்ட கடவுளை பத்தி நான் போய் சொல்லுவேன் அப்படின்னு. இப்ப நான் என்னுடைய அந்த பாவத்தை நினைச்சாலே நான் எனக்கு அருவருப்பா இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருந்திருக்கேன், எப்படிப்பட்ட ஒரு பாவியா நான் இருந்திருக்கேன், இப்படிப்பட்ட ஒரு துரோகிய, இப்படிப்பட்ட ஒரு பாவிய ஆண்டவர் இன்னைக்கு அவருடைய வார்த்தையை எடுத்து சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. நான் இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களும் அப்படித்தான் கடவுளுடைய வாழ்க்கையை அவரு அந்த கடவுளுடைய வார்த்தையை நம்பி நீங்க வாழ்க்கைய வாழ்ந்து பார்க்க ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கடவுள் கண்டிப்பா கொண்டு வருவாங்க. ஏற்கனவே வந்துட்டு இருக்கிறாங்க, அதை நீங்க உணர்ந்துட்டு இருக்கீங்க. நான் விசுவசிக்கிறேன். இங்க கேட்ட யார் யார் இந்த இடத்துல இந்த மெசேஜை கேட்டாங்களோ அவங்க ஒவ்வொரு இனிமே எனக்கு அவங்க பக்கத்துல போய் அடுத்தவங்க என்ன நிலைமையில இருக்காங்க, அவங்க சூழ்நிலை என்ன, அவங்களுக்கு கடவுளை பற்றி என்னால என்ன சொல்ல முடியும், அவங்களுக்கு என்ன மனமாற்றத்தை நான் கொடுக்க முடியும், பரலோகத்தை போ போகும்போது நான் கடவுளுக்கு பதில் சொல்றவளா, நான் நல்லபடியா நிக்கணும், நான் என்னுடைய வாழ்க்கைய நான் என்ன செய்ய முடியும்ன்ற ஒரு மாற்றத்தை இன்னைக்கு எல்லாரும் இயேசுவின் நாமத்தினால பெற்றுக் கொண்டிருப்பீங்க நான் விசுவசிக்கிறேன், நம்புறேன். அது மட்டும் இல்ல, இந்த மினிஸ்ட்ரி என்னுடைய வாழ்க்கையை, என் பிள்ளைங்களோட வாழ்க்கையை, இந்த இயேசுவோட ஆவி இயேசுவோட ஆவி இருந்து பிரதற்குள்ள செயல்பட்டு எப்படி நம்ம ஒவ்வொருவரையும் இந்த நேரத்துல மாற்றி இருக்குதோ அதே மாதிரி இந்த மெசேஜ் கேட்டுட்டு இருக்க ஒவ்வொருவருமே இனிமே ஒவ்வொருடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த சூழ்நிலையை மாற்றி, நான் கடவுளுக்குள்ள இருக்கிறேன், கடவுளுடைய ஆவி எனக்குள்ள இருக்கு, அவர் என்ன ஒரு நாளும் கீழே விட விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படிதான் பயமுறுத்துவான். சாத்தான் நம்மகிட்ட சொல்லுவான், நீ பாரு நீ பாரு, உன்னை சுத்தி உள்ளவங்களை பாரு, உன்னை அவமானப்படுத்துறாங்க, உன்னை கேவலப்படுத்துறாங்க, உன்னை திட்டுறாங்க, நீ இப்படி நடக்கிற, உனக்கு தைரியமா எப்படி எல்லாம் உனக்கு அவமானமா இல்லையா, கேவலமா இல்லையா, நீ ஏன் இப்படி நடக்கிறன்னு அவன் சொல்லுவான். நீங்க அவன்கிட்ட சொல்லுங்க, ஆமா நான் கடனாளிதான், ஆனா என்ன எனக்கு இருக்கிறவன் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்னோட இருக்கிறாரு, அவர் எனக்கு இந்த கடல்ல இருந்து எனக்கு விடுதலை தருவாரு அப்படின்றத வார்த்தையை கொண்டு அந்த வார்த்தை என்ற போர்வாளை வச்சு நீங்க வீழ்த்துங்க. அது ஒண்ணுதான் என்னுடைய வாழ்க்கையில கிடைச்ச மாற்றமும் அதுதான். அதே மாதிரி பிரச்சனை இருந்து பாரு, பக்கத்து வீட்டுல பேச அவ ஒண்ணு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு ஒட்டனை என்ன சேவனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஒட்டனை கடவுள் எனக்குள்ள மாற்றத்தை, ஆமா அவ செஞ்சுட்டா, ஏதோ தெரியாம செஞ்சிருக்கா, ஆனா எனக்குள்ள இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனால அவளை என்ன கொண்டு அவளை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என் விண்ணக தந்தை அந்த என்னுடைய நற்செயல்களை கண்டு மற்றவர்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழும்படியான ஒரு வாழ்க்கையை இந்த நேரத்துல ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்ததற்காக நன்றி செலுத்தி இந்த மெசேஜ் வாய்ப்பு தந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். Thank you Jesus, thank you Holy Spirit. Amen. Praise the Lord brother.
Praise the Lord.